போன எலெக்ஷன்ல தோத்ததுக்கு யார் காரணம் ஆட்சிக்கு வராத காரணம் தான் காரணம் என்ன காரணம் கேட்கிறியா நாங்க வாய வைக்கிறது சும்மா இருந்து போன எலெக்ஷன்ல எங்க தளபதி சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவர்கள் டாஸ்மாக் கடையை முதலில் மூடுவோம் நாங்க என்ன நினைச்சோம் மூடு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மார்கள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து அப்பா குடிக்கிறான் அண்ணன் குடிக்கிறான் தம்பி குடிக்கிறான் மாமா குடிக்கிறான் மச்சான் குடிக்கிறான் கடையை மூடுவேன்னு சொல்கிறாங்களேன்னு ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு நாங்க கணக்கு பண்ணோம் ஆனா குறிக்கிறவனெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணா தெரியுமா பிரச்சார இந்த குழந்தை மேடமே டாஸ் மாற்றலாம் சேல்ஸ்மேனும் அங்கே இருக்கிற சூப்பர்வைஸர் தான் தேர்வு பிரச்சார கல்வியே கடைக்கு போகும்போதே நான் பேசுகிறப்போ என்னவா அந்த மாதிரி நேராக கடைக்கு போறப்பவே அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைஞ்சா கூட பரவாயில்ல இவன் காசை கொடுத்தவனே கண்டாவில் சொன்னான் தான் கடைசி இனிமே கிடையாது போன நம்மால் பார்த்தா என்னன்னா சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துருவோம் சரக்கு இல்லாம எப்படி நாங்க வாழ முடியும் என்ன சொல்றோம்னா தான் கடைசி இனிமே கிடையாது எலெக்ஷன் மூணு நாளைக்கு முன்னாடி கடையை மூடிட்டான் குடிக்கிறவன் காலையில உட்காந்து மச்சா ஏதாவது மீதி இருக்கணும் மிச்ச மீதி இருக்கிற கட்டிங்க காலையில தான் போட்டேன் எனக்கே சொல் எதுவும் இவனுங்க முடிவு பண்ணி இவனுங்க இந்த கதி கூப்பிட்டான் இவங்க ஆட்சிக்கு வந்தான்னா கடையை மூடிட்டா என்ன பண்றோம்னு குடிக்கிறவன் எல்லாம் ஓட்ட மாத்தி போட்டுதான் நாங்க ஆட்சியை போனோம் என்னது ஆட்சியை போனோம் இந்த எலக்ஷன்ல ரொம்ப பேர் கேட்டான் மூடுவீங்களான்னு நாங்க வாய் அபிப்பிராயம் நான் வாயை கரைக்கல சொல்லட்டுமா நான் மறுபடியும் இந்த எடுத்து சொல்றேன் இப்ப நான் ஒரு கருத்தை சொல்றேன் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுடைய கருத்து அல்ல இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் போழையுடைய தனிப்பட்ட கருத்து எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு எல்லாம் சொல்ல மாட்டேன் டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் ஓப்பன் எவனுக்கும் வஞ்சன இல்ல நான் என்ன சொல்ல போறேன்னா குடிக்க வந்தான குடிக்க போவான் என்ன

டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் சாவு மிச்சம் மீதி வச்சிருக்கு